எனக்கு மிகவும் பிரியமான நண்பர்களே, இரட்சிப்பை குறித்து உங்களிடம் பேசுவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் எல்லாருக்கும் பரலோகம் செல்ல வேண்டும் ஆசை உண்டு. ஆனால் பரலோகம் செல்வோம் என்ற நிச்சயம் யாருக்கு உண்டு? பாவத்தை குறித்து ரோமர் மூன்று இருபத்தி மூன்றில் இவ்வாறாக வாசிக்கிறோம். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி என்றும், ரோமர் ஆறு இருபத்தி மூன்றில் பாவத்தின் சம்பளம் மரணம் என்றும் வாசிக்கிறோம். இப்பொழுது இரண்டாம் மரணமாகிய நரகத்துக்கு யார் பாத்திரவான்கள் என்று பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பயப்படுபவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார். நாம் இந்த வசனத்தில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று பொய்யர். நாம் எல்லோரும் பொய் சொல்லியிருக்கிறோம். நம்மில் சிலர் பொய்யிலும் மோசமான காரியத்தை கூட செய்திருக்கிறோம். எனவே நாம் நரகத்துக்கு பாத்திரவான்கள். நாம் நரகத்திலிருந்து தப்பிப்பது எவ்வாறு? ரோமர் ஐந்து எட்டில் நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நம்மை நேசித்ததினால் இவ்வுலகத்துக்கு வந்தார். அதே போல் ரோமர் ஐந்து எட்டில் தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று வாசிக்கிறோம். அவர் இவ்வுலகில் மனிதனாய் பாவமற்ற வாழ்வை வாழ்ந்தார். ஆனாலும் அவரை அடித்தனர், அவர் மேல் துப்பினர், சிலுவையிலே ஆணி அடித்தனர். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலில் அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய ஒவ்வொரு பாவங்களுக்காகவும் அவர் மரித்தார். நாம் செய்த பாவம் அவர் செய்தது போல் ஆயிற்று. நம் பாவங்களுக்காக தண்டிக்கப்பட்டார், சிலுவையிலே அறையப்பட்டார். அவர் மரித்த போது அவர்கள் அவர் சரீரத்தை அடக்கம் பண்ணினர். அவருடைய ஆத்மா மூன்று நாள் இரவும் பகலும் பாதாளத்துக்கு சென்றது. அவர் மூன்று நாள் பின்பு மரித்தோரிலிருந்து உயிர் தெழுந்தவராய் சீஷர்களுக்கு ஆணி பாய்ந்த கைகளை காட்டினார். இயேசு கிறிஸ்து நமக்காக மாத்திரமல்ல, உலகத்தில் இருக்கும் ஒவ்வொருவருக்காகவும் அவர் மரித்தார். இதை நாம் ஒன்று யோவான் ரெண்டு ரெண்டில் வாசிக்கிறோம். நம்முடைய பாவங்கள் மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். நாம் இரட்சிப்படைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அப்போஸ்தலர் பதினாறு முப்பதில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று வாசிக்கிறோம். ஒரு சபையில் சேர்ந்தால் நீ ரட்சிக்கப்படுவாய் என்றோ, ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டால் நீ ரட்சிக்கப்படுவாய் என்றோ, அல்லது நல்ல வாழ்க்கை வாழ்ந்தால் நீ ரட்சிக்கப்படுவாய் என்றோ, அல்லது பாவங்களை விட்டு வாழ்ந்தால் நீ ரட்சிக்கப்படுவாய் என்றோ சொல்லவே இல்லை. இயேசு கிறிஸ்துவை விசுவாசி என்றே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் மிகவும் அறிந்த வசனம் யோவான் மூன்று பதினாறு. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று வாசிக்கிறோம். நித்தியம் என்பது என்ன? நிரந்தரம், என்றும் அழியாதது, என்றென்றைக்கு நிலைத்திருக்கும் என்று பெயர்படும். மற்றும் சில இரு வசனங்களை நாம் பார்ப்போம். யோவான் பத்து இருபத்தி எட்டில் இவ்வாறாக வாசிக்கிறோம். நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டுப் போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை. அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார். அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்துக் கொள்ள ஒருவனாலும் கூடாது. மற்றும் யோவான் ஆறு நாற்பத்தி ஏழில் என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்று வாசிக்கிறோம். ஆகையால் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் நித்திய ஜீவன் உண்டென்று வேதம் சொல்கிறது. நீங்கள் என்றென்றைக்கும் அழியா நித்திய ஜீவனை அடைவீர்கள் என்று ஆணித்தரமாக கூறுகிறது.
உங்கள் ரட்சிப்பை இழக்க மாட்டீர்கள். அது நித்தியமானது, அது என்றென்றும் அழியாது. ஒரு முறை நீங்கள் அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டவராவீர்கள். அந்த ரட்சிப்பை நீங்கள் ஒருபோதும் இழக்க முடியாது. ஒருவேளை நீங்கள் ரட்சிக்கப்பட்ட பின்பு ஒரு பாவம் செய்தால் அதற்காக தேவன் இந்த பூமியிலே உங்களை தண்டிப்பார். ஆனால் நீங்கள் ஒரு காலமும் நரகத்துக்கு போக மாட்டீர்கள். ஏனென்றால் உங்கள் ரட்சிப்பை நீங்கள் இழக்க மாட்டீர்கள். நாம் விசுவாசித்து நரகத்துக்கு போவோம் என்றால் வேதாகம் கூறியது பொய்யாகிவிடும். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று அவர் சொன்னார். யார் என்னில் ஜீவித்து என்னை விசுவாசிக்கிறவன் சாக மாட்டான் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. நாம் வேதாகமத்தில் உண்மையாக மோசமான செயல்களை செய்தவர்கள் கூட பரலோகம் சென்றதாக நாம் பார்க்க முடியும். அவர்கள் நல்லவர்கள் என்பதனால் அல்ல, அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்ததினால் அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பரலோகம் சென்றார்கள். பிற மக்கள் இவர்களிலும் மேலான நல்ல வாழ்வை வாழ்ந்தாலும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காத காரணத்தினால் அவர்களின் பாவத்துக்கு தண்டனையாக நரகத்துக்கு போவார்கள். இதை குறித்து நாம் மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது. அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறவர் சிலர் என்று மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு வசனங்களில் பார்க்கிறோம். பின்பு அவர் இவ்வாறாக கூறுகிறார், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினால் பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினால் அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரமம் செய்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்வேன் என்று மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனத்திலிருந்து இருபத்தி மூணாம் வசனம் வரை பார்க்கிறோம். ஆகையால் இப்படிப்பட்டவர்கள் நம் மத்தியில் இருக்கிறார்கள். ரட்சிப்பு என்பது உங்கள் நற்கிரிகைகளை பொறுத்து ஏற்படுவதல்ல. நீங்கள் உங்கள் ரட்சிப்புக்காக சொந்த கிரிகைகளை நம்பீர்களானால், ஞானஸ்நானம் எடுத்தால் பரலோகம் போக முடியும் என்றோ, அல்லது ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்தால் கற்பனை கை கொள்வதன் மூலமோ, அல்லது உங்கள் பாவங்களை விட்டு விலகுவதனாலோ, அல்லது ஆலயத்துக்கு செல்வதனாலோ நீங்கள் பரலோகம் சென்று விடலாம் என்று நினைப்பீர்கள் என்றால் அது உங்கள் கிரியை மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்கள் சொந்த கிரியைகள் மேல் நம்பிக்கை வைப்பீர்களானால் இயேசு ஒரு நாள் உங்களிடமும் என்னை விட்டு அகன்று போங்கள், நான் உங்களை அறியேன் என்று சொல்லுவார். நீங்கள் இயேசு உங்களுக்காக பாடு அனுபவித்ததை முழு விசுவாசமாக கொண்டு உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டதையும் மரித்ததையும் அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் உயிர்த்தெழுந்ததையும் விசுவாசிக்க வேண்டும். அதுவே பரலோகத்துக்கு செல்வதற்கான நுழைவு சீட்டு. நீங்கள் மற்ற காரியங்களை நம்பிக்கை வைத்து நான் நல்ல கிறிஸ்தவன், இந்த அற்புதமான காரியங்களை எல்லாம் நான் செய்திருக்கிறேன், நான் பரலோகம் போக வேண்டும் என்று சொல்வீர்களானால் அவர் என்னை விட்டு அகன்று போங்கள், உங்களை அறியேன் என்று கூறுவார். இதில் கவனிக்க வேண்டிய ஒன்று, அவர் உங்களை நான் அறிவேன் என்று சொல்லவில்லை. ஒருமுறை அவர் அறிந்தார் என்றால் அது நித்தியத்துக்கும் என்றென்றைக்கும் அவர் உங்களை அறிந்தார் என்றே அர்த்தம். ஒருமுறை நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்களானால் அது என்றென்றைக்கும் நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்களாவீர்கள். அவர் உங்களை அறியேன் என்று சொல்வார் என்றால் அவர் உங்களை அறியவில்லை, நீங்கள் நரகத்துக்கு போவீர்கள். ஒருமுறை உங்களை அறிந்தால் உங்களை அறிவார். என் பிள்ளைகள் எப்பொழுதும் என் பிள்ளைகளாய் இருப்பது போல ஒருமுறை மறுபிறப்படைந்து அவர் பிள்ளைகளாய் நாம் மாறின பின்பு என்றுமே அவர் பிள்ளைகளாய் இருப்போம். நீங்கள் குடும்பத்தில் ஒரு கெட்ட குமாரனாக இருக்கலாம். இந்த பூமியில் கர்த்தரால் அதிகமாய் ஒழுக்கத்துக்குள் கொண்டு வரப்பட்ட யாராக வேணாலும் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையை இந்த உலகில் அழித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் ரட்சிப்பை அழிக்க முடியாது. ஒருமுறை ரட்சிக்கப்பட்டாயிற்றென்றால் அது முடிந்து போன ஒப்பந்தம். இது ஒருவரும் உங்கள் ரட்சிப்பை உங்களிடத்திலிருந்து ரட்சிக்கப்பட்ட பின்பு எடுத்துக்கொள்ள முடியாது. நீங்கள் ரட்சிப்படைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் கூறுகிறேன். நீங்கள் ஒரு பாவி என்று ஒத்துக்கொள்ளுங்கள். பாவத்திற்கு தண்டனையை உணருங்கள். இயேசு உங்களுக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மறுபடியும் உயிர்த்தெழுந்தார் என்று நம்புங்கள். உங்கள் இரட்சகராக கிறிஸ்துவை மட்டுமே நம்புங்கள். இப்பொழுதும் ரோமர் பத்து ஒன்பதில் என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய் என்று எழுதியிருக்கிறது. இதேபோல் நீங்கள் உண்மையாக உங்கள் மனதிலே நீங்கள் விசுவாசித்தால் நான் கூறும் இந்த சிறிய ஜெபத்தை என் பின்னாக நீங்கள் கூறுங்கள். அன்பார்ந்த இயேசுவே, நான் ஒரு பாவி என்று உணர்கிறேன். நான் நரகத்துக்கு போக பாத்திரன் என்று நான் அறிவேன். ஆனால் சிலுவையில் எனக்காக மரித்து உயிர்த்தெழுந்தீர் என்று நம்புகிறேன். இப்போதே என்னை ரட்சித்து நித்திய ஜீவனை எனக்கு தாரும். நான் உம்மை மட்டும் நம்புகிறேன் இயேசுவே, ஆமீன்.